ஆண்டை முன்னிட்டு வருகின்ற மாதம் நாங்கள் எமது கட்சியின் சார்பாக ஒரு மாநாடு ஒன்று வைப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். இடங்கள் பின்னர் அறிவிக்கப்படும். அதுக்கான வேலை திட்டங்கள் யாவும் பூர்த்தியாகி இருக்கின்றது. அதனுடைய நிகழ்ச்சி நிரல்கள், அதனுடைய ஏற்பாடுகள் சம்பந்தமாக நாங்கள் இன்னும் ஒரு தடவை உங்களை சந்தித்து அதனுடைய முழு விவரங்களை உங்களுக்கு தர இருக்கின்றோம். அடுத்ததாக இன்றைக்கு நடைபெற்றிருக்கின்ற இந்த ஆட்சி மாற்றம் தமிழ் மக்களுக்கு உடனடி தீர்வு கிடைக்காவிட்டாலும், உடனடியான ஒரு பசி ஆறுதல் கிடைக்காவிட்டாலும், காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவருடைய பசி ஆறக்கூடிய வகையில் இந்த அரசாங்கம் பல நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் எங்களுடைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்களுக்கும் எமது இந்நேரத்திலே நன்றியை கூறிக்கொள்கின்றோம். அடுத்ததாக உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த நடந்து முடிந்த தேர்தலுக்கு பிறகு நாட்டிலே பல்வேறுபட்ட மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தேர்தல் காலத்திலே ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்கள் முன்வைத்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அரசியல் தேர்தல் ஜாப்பு சம்பந்தமாக திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே சுட்டிக்காட்டியிருந்தார். அந்த அடிப்படையிலே வருகின்ற 24ஆம் தேதி 19வது அரசியல் ஜாப்பு தேர்தல் ஜாப்பு திட்டத்தை மாற்றுவதற்கான ஜாப்பை திட்டத்தை அரசாங்கம் பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் ஜனாதிபதியினுடைய அதிகாரங்களை குறைத்து பாராளுமன்றத்துக்கு அதிகாரங்களை கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் முற்படுகின்ற இந்த நேரத்திலே நாங்கள் ஒரு விடயத்தை நாங்கள் கூறிக்கொள்ள கடமைப்படுகின்றோம். ஏனென்றால் உண்மையிலே 225 பாராளுமன்ற ஆசனங்களை கொண்ட எங்களுடைய இலங்கை பாராளுமன்றத்திலே கிட்டத்தட்ட 36, 35 தமிழ் சிறுபான்மை பாராளுமன்ற உறுப்பினர்கள்தான் தற்போது அங்கம் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே கணக்கு அடிப்படையின்படி தமிழர்களுடைய வீதாசாரம் என்பது 11.5 இலங்கை தமிழராகவும் 4.5 இந்திய வாழ் தமிழர்களாகவும் இலங்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே சிறுபான்மையினருக்கு கிட்டத்தட்ட 56 பாராளுமன்ற உறுப்பினர் கிடைக்க வேண்டிய இந்த சந்தர்ப்பத்திலே 35 பாராளுமன்ற உறுப்பினருடன் சிறுபான்மை மக்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் அங்கம் வகித்து கொண்டது மிகவும் துக்கமான விஷயம்.